ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி நன்றி. சிஸ்டர் வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களாங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம். உங்களோட வீடியோ என்னோட கமெண்ட் பார்த்தீங்களா? அந்த கமெண்ட்டுக்கு எனக்கு கால் பண்ணுங்க மாட்டீங்களா? பதில் சொல்லுங்க அக்கா அண்ணி. நன்றி நன்றிங்க. பார்க்குறேங்க, இன்னும் பார்க்கலைங்க, இனிமேல் பார்க்குறேன். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க சிஸ்டர். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கள? சாப்பிட்டீங்கள?
மேடம் தலையில பூவோடு மங்களகரமா இருக்கீங்க. நன்றி நன்றிங்க நன்றிங்க. ஹாய் அம்மா. ஹாய் தங்கம். வாங்க வாங்க வாங்க. சந்தோஷ் ஆண்டி. ஆண்டி தான்ப்பா. சாப்பிட்டீங்களா தங்கம்? லைக் பண்ணுங்க சேனலுக்கு. என்ன சமையல் சகோதரி? எங்கள் வீட்டில் வந்து பாசிப்பயிறு குழம்புங்க இன்னைக்கு. நான் சாப்பிட்டேன் அம்மா. சரி தங்கம், சரி தங்கம், சாப்பிட்டா நல்லது. சுரேஷ் வாங்க. சுரேஷ் ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? ராகிலா, நீங்க என்ன அம்மா சாப்பிட்டீங்க? பாசிப்பயிர்ப்பு குழம்புப்பா. ஆ பண்றீங்க பண்றீங்க. என்னோட ஃபோன் நம்பர் அதில் தான் இருக்கு. மறக்காம கால் பண்ணுங்க அண்ணி. சரிங்க, கண்டிப்பாக கால் பண்ணுறேங்க. பாசிப்பயிறு குழம்பு எப்படி செய்வீங்க? புளிக்குழம்பு மாதிரி தாங்க. இல்லைன்னா சும்மா தக்காளி, வெங்காயம், பாசிப்பயிறு, இது பாசிப்பயிறு, வரமிளகா வந்து தாளிக்க தாளிக்க 2 வெங்காயம் வெட்டி போட்டு தாளிக்கணும். இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு வரமிளகா, கருவேப்பிலை தழை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். சூப்பராக இருக்கும் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்குழம்பு மாதிரி வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். சுரேஷ் நலமா? நான் நல்லா இருக்கேன் தங்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களாப்பா?
ராகிலா சந்தோஷ் சிவன் உங்களுக்கு அறிவு இருக்கா? இப்படித்தான் லைவ்ல பெண்கள் கிட்ட பேசுவீங்களா? பண்ண சொல்லுவீங்களா? விடுங்க சிஸ்டர், அவங்க கேட்டு போறாங்க பாவம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்க கேட்குற இடத்துல இருக்காங்க. ஓகே, செய்து பார்க்கிறேன். முழு பயிர் தானே? ஆமாங்க, பாசி பயிறு பச்சை கலர்ல இருக்கும்ல, அதுதாங்க. பருப்பு இல்லை, பயிறு. பருப்பு வேற, பயிர் வேற. அவங்க வீட்டு பெண்கள் கிட்ட இப்படி யாராவது கேட்டா சும்மா இருப்பாங்களா அம்மா? ஆமாம்மா, அது அவங்களுக்கே தெரியணும்ல. தெரியாதவங்ககிட்ட நம்ம புரிய வைக்க முடியாதுடா. அதனால நம்ம தான் விலகி போய்க்கணும். இந்த மாதிரி மீடியாவில் வந்தால் வீடியோ போட்டால் அவங்க கண்களுக்கு வந்து நம்ம வந்து தப்பாக தெரிகிறோம்னு நினைக்கிறேன். அதனால அப்படி பண்ணுறாங்க. பரவாயில்ல விடுங்க. ஆமாங்க, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது, அதனால தான். மனசாட்சி வேணும் அம்மா, கடவுளுக்கு பயப்படணும். ஆமாம், கண்டிப்பாக. என்னோட அண்ணிக்கிட்ட ஃபோன் பண்ண சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அண்ணி ஃபோன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? பதில் சொல்லுங்க அண்ணி. பண்ணுறேங்க. Okay, no thanks. 2 viewers தாண்ட மாட்டேங்குது. நானும் இன்னைக்கு 3 4 லைவ் போட்டுட்டேன். இந்த 4 லைவ்லையுமே முத்துகிருஷ்ணன், ஹாய் முத்துகிருஷ்ணன், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா வியூவர்ஸ் போகுதுங்க லைவ்ல. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. படிக்கலைங்க, படிக்கலைங்க.
யோகராஜ் வாங்க. யோகராஜ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழை வருதுங்களா? சரிங்க. இங்கே இன்னும் மழை வரலைங்க. வெயில் தான் அடிக்குது எங்கள் ஊரில். யோகராஜ் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா? நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கேன். Hi aunty, hi MRK. வாங்க வாங்க, வணக்கம். ஆமாங்க சிஸ்டர், தூங்கிட்டாங்க. சாப்பிட்டாச்சுங்க கார்த்திக், எம்ஆர்கே கார்த்திக் சாப்பிட்டாச்சுங்க. இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருப்பேனா? சாப்பிட்டாச்சு. என்ன ஊரு? கன்னியாவா? ஆமாம் ஆமாங்க. எனக்கு குமாரபாளையங்க. பக்கத்தில் தான் உட்காந்துருக்காங்க.
ஹாய் யூசர், வாங்க வாங்க வாங்க. ஹாய். தூக்கம் வர்றப்ப தூங்குவேங்க. இல்லைங்க சிஸ்டர், போடல. ஷார்ட்ஸு தான் ஒரு ரெண்டு ரெண்டா ஒன்றா போட்டிருப்பேன் பாருங்கள். சரிங்க சிஸ்டர், சரிங்க சிஸ்டர். வீடியோ எதுவும் போடலைங்க இன்னைக்கு. Hi, good night. I am Lakshman, Tirunelveli. வாங்க வாங்க லக்ஷ்மன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are you? நான் நல்லா இருக்கேங்க. ஓகே ஓகேங்க.
ஓகேங்க, பாய்.